Welcome to Vlogs of Malar. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது Thalapakatti Mutton Biryani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/2 கிலோ மட்டன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். போனெல்லாம் சேர்த்து வாங்கினா தான் பிரியாணிக்கு நல்லா இருக்கும். ஃபஸ்ட்டு மட்டனை உப்பு போட்டு இது முங்குற அளவு தண்ணியும் வச்சு குக்கரில் ஒரு 10 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அது வேகட்டும். அரிசி கழுவி ஊற வச்சிடலாம். அரிசி நான் ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கிறேன். அதுவும் பிரியாணிக்கு நல்லா இருக்கும், தலப்பாக்கட்டி பிரியாணிக்கு. மசாலா ரெடி பண்ணலாம். 1 ஸ்பூன் நல்ல மிளகு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 ஸ்பூன் மல்லி, பிரியாணி இலை ஒரு இலை, அப்புறம் கல்பாசி. கல்பாசி இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க, வேண்டாம். அப்புறம் பட்டை ஒரு சின்ன சைஸ், ரொம்ப பட்டை சேர்க்க வேண்டாம், ஒரு மாதிரி குத்த எடுக்கும். ஒரு 6 கிராம்பு. கிராம்புமே உங்களுக்கு அவ்வளோ வேண்டாம்னா கம்மி பண்ணிக்கோங்க. 3 ஏலக்காய், 2 வத்தல். வத்தலும் பெப்பர் சேர்த்துருக்கிற நல்ல மிளகு சேர்த்துருக்கிறதுனால எரிப்பு இருக்கும். உங்களுக்கு வத்தல் காரம் அவ்வளோ வேண்டாம்னா வத்தல் அளவை கம்மி பண்ணிக்கோங்க. வறுக்கணும், லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கணும், கருகிடக்கூடாது. இந்த அளவு வறுத்தாச்சு. வறுத்து மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இந்த பவுட்ரு வச்சு தான் பிரியாணி பண்ண போகிறோம். ரொம்ப நல்ல மணமாக இருக்கும் இந்த பவுடர். அப்புறம் மசாலா ரெடி பண்ணலாம். சின்ன உள்ளி, ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, ஒரு சின்ன சைஸ் பூண்டு ஃபுல்லாகவே எடுத்துருக்கிறேன். 3 பச்சை மிளகு, இவ்வளவும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். சின்ன உள்ளி ஒரு 20 சின்ன உள்ளி இருக்கும். சின்ன உள்ளி சேர்க்கும் போது தான் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பாத்திரம் வச்சு அதில் எண்ணெய், அதுக்கு சமமாக நெய் ஊற்றிக்கணும். நெய் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சேர்க்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணியை பொறுத்தவரை. அதனால பிரியாணியில் நிறைய நெய் சேருங்க, அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவாவது ஒரு வாட்டி தானே சாப்பிட்றோம், அதனால ஒன்றும் பண்ணாது. நெய்யெல்லாம் சேர்த்து நல்லா காஞ்சதும் நம்ம வேக வச்சு வச்சிருக்கக்கூடிய மட்டன் அதுவும் சேர்த்து, அந்த தண்ணி இப்போ ஆட் பண்ண வேண்டாம், தண்ணியை தூரம் ஊற்ற வேண்டாம். நம்ம அரிசி குக் பண்ணி எடுக்கும்போது அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு மட்டனை மட்டும் எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த எண்ணெய் நெய்யிலெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் அடி பிடிக்கும், அதனால கொஞ்சம் பிடிச்சிட்டு பத்திரமா பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய பவுடர், அந்த பவுடரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அப்புறம் தயிர் ஒரு ஸ்பூனோ 1.5 ஸ்பூனோ தயிர் சேர்த்துக்கோங்க. எந்த அளவு உங்களுக்கு மட்டன் இருக்குதோ அந்த அளவுக்கு ஈக்குவலாக தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அப்புறம் நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்த சின்ன உள்ளி, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகு அதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அந்த இஞ்சி சின்ன உள்ளியோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற வர நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தேவையான அளவு உப்பு, ஆல்ரெடி உப்பு போட்டு தான் மட்டன் வேக வச்சிருக்கிறோம், அதுலேயும் உப்பு இருக்கும். அதனால பார்த்து கம்மியாக போட்டுக்கோங்க, நிறைய போட்டுறாதீங்க, உப்பு கச்சிடும். போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு புதினா இலை, கொஞ்சமாக புதினா இலை சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடணும். நம்ம வேக வச்ச மட்டன் வேக வச்ச தண்ணி, அந்த தண்ணி 1 கப் அரிசி எடுத்துருக்கிறேன், அதுக்கு 1.5 கப் தண்ணி. அந்த தண்ணியவே தான் சேர்த்துக்கிறேன், வேற தண்ணி எடுக்க வேண்டாம், இந்த தண்ணியே சேர்த்தா போதும். ஏன்னா வேஸ்ட் பண்ண வேண்டாம். அந்த தண்ணியை சேர்த்து 1.5 கப் சேர்த்து உப்பு தேவைப்பட்டா உப்பும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறணும். மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். அரிசிக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த நேரத்துல உப்பு கூடிராம பார்த்துக்கோங்க. உப்பு போட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும். தண்ணி நல்லா கொதிச்ச அப்புறமா தான் அரிசி சேர்த்துக்கணும். அரிசி நம்ம கழுவி ஊற வச்சிருக்கிறோம். அரிசி ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அந்த ஊற வச்ச அரிசியை தான் நம்ம சேர்க்க போறோம். இந்த தலப்பாக்கட்டி பிரியாணி ஜீரா சம்பால பண்ணும்போது தான் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அதனாலதான் ஜீரா சம்பால பண்றோம். பாஸ்மதியிலையும் பண்ணலாம், ஆனா ஜீரா சம்பா தான் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். ரொம்ப மணமாவும் சுவையா இருக்கும். அரிசியும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த தண்ணி வத்துற வர ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும். இந்த நேரத்தில் உப்பு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. தண்ணியெல்லாம் வத்திடுச்சு. அப்புறம் லோ ஃப்ளேமில் ஆக்கிடணும். லோ ஃப்ளேம் ஆக்கி கொத்தமல்லி எல்லாம் தூவி நெய்யும் சேர்த்து மேலே வாழை இலை போட்டு மூடிடணும். தம் போடணும். வாழை இலை உள்ளாடி போட்டு நீங்கள் மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் கரெக்டாக லோ ஃப்ளேமில், ஹை ஃப்ளேமில் இந்த நேரத்தில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிடும் தண்ணி இல்லாததுனால. அதனால லோ ஃப்ளேம் ஆக்கிருங்க. தண்ணி வத்துனதுமே லோ ஃப்ளேம் ஆக்கிருங்க.
மூடி போட்டு 15 நிமிஷம் ஆனதும் ஓப்பன் பண்ணுறேன். இலை எதுக்கு போடுறோன்னா நல்லா வாழை இலையோட ஸ்மெல்லும் நல்லா அல்டிமேட் டேஸ்டில் இருக்கும். அதுக்காக தான் வாழை இலை போடுறோம். சர்வ் பண்ணுறோம். Biryani ready. Thalapakatti mutton biryani ready. சுவையான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.